அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். ஆடி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை மற்றும் ஆவணி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை மொத்தம் சேர்த்து எட்டு வெள்ளிக்கிழமைகள் மகாலட்சுமி தாயாருக்கு மற்றும் சக்தி தேவதைகளுக்கு உகந்த வெள்ளிக்கிழமைகளாக கருதப்படுகின்றது. இந்த எட்டு வெள்ளிக்கிழமையும் நாம் தவறாமல் வந்து மகாலட்சுமி தாயாரையும் பராசக்தியையும் நாம் பூஜை பண்ணணும். அப்படி இருக்கும்போது ஆஷாட லக்ஷ்மி விரதங்கள் இதை பற்றி நாம் போன வாரம் பார்த்தோம். அதை தொடர்ந்து இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஆஷாட கனகதரா லக்ஷ்மி பூஜையை வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக கனகதரா ஸ்லோத்திரம் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஹங்கமரே புலக பூஷணமாஸ்ரயந்தி அப்படின்னு துவங்கும். இது வந்து தமிழ்லையும் இருக்குது. நீங்கள் தமிழில் கூட படிக்கலாம், அல்லது இந்த சமஸ்கிருதத்திலும் நீங்கள் படிக்கலாம். படிக்க தெரியாதவர்கள் போட்டும் கேட்கலாம். இந்த ஒரு பூஜையை நாளைய தினம் நீங்கள் செய்வது ரொம்பவும் சிறப்பானது. உங்களுடைய வீட்டினுடைய வழக்க பிரகாரம், அதாவது சிலர் பார்த்திங்கன்னா முதல் வெள்ளிக்கிழமை அவங்களுடைய குலதெய்வ பூஜை அப்படின்னு செய்வாங்க. சிலர் வந்து முதல் வெள்ளிக்கிழமை கிராம தேவதை பூஜை செய்வாங்க. சிலர் வந்து குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சு படையல் போட்டு வழிபாடு செய்வாங்க. சிலர் வந்து சுமங்கலி பூஜை அப்படின்னு செய்வாங்க. சிலர் வந்து குத்துவிளக்கு பூஜை அப்படின்னு செய்வாங்க. அது அவரவர்களுடைய வீட்டினுடைய வழக்கத்தை பொறுத்து நீங்கள் அதை செய்யுங்க. அதோடு சேர்த்து இந்த பூஜைகளையும் செய்வது ரொம்பவே சிறந்தது. என்ன பூஜை அப்படின்னா கனகதாரா மகாலட்சுமி பூஜை இந்த ஒரு வாரத்தில் செய்வது சிறப்பானது. நாளை எதுன்னு முடியல அப்படின்னா இந்த எட்டு வாரத்துக்குள்ள ஏதாவது ஒரு வாரம் வந்து நீங்கள் இந்த பூஜையை செய்வது சிறப்பானது. அதை தொடர்ந்தும் நான் இதை வந்து எப்படி செய்யணும், நமக்கு வந்து நல்ல பலன் தரணும் அப்படின்னா எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். நாளைய தினம் ஒரு தினம் மட்டுமாவது செய்யுங்க. அப்படி இல்லைன்னா தொடர்ந்து எட்டு வாரங்கள் செய்யுங்க. இப்படி எட்டு வாரங்கள் செய்யும்போது கிட்டத்தட்ட ஆடி ஆவணி மாதம் வரை நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பூஜையை வந்து செய்வோம். பொதுவாக கனகதரா ஸ்லோக பூஜைகள் பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரம் அன்று ஆரம்பம் செய்து ஒரு முறை, மறுநாள் இருமுறை, அதற்கு மறுநாள் மூன்று முறை இந்த மாதிரி இருக்குது. நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து கனகதரா ஸ்லோகத்தை வந்து படிக்கின்ற முறையும் இருக்குது. அதைத் தொடர்ந்து எட்டு வெள்ளிக்கிழமைகள் இந்த பூஜையை செய்யும்போது சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு ஏற்படும். என்ன செய்யணும் அப்படின்னா கனகதரா ஸ்லோகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேராகிராஃப் இருக்கும். இப்படியாக அதில் வந்து இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு பேராகிராஃப் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு இருபத்தி ரெண்டு நெல்லிக்காய்களை வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு ஒவ்வொரு அதாவது பூத்திரி அப்படின்னு கடையில் விற்கும், அதை வாங்கிக்கோங்க. அதை வந்து எண்ணெயிலேயோ அல்லது நெய்யிலேயோ போட்டு ஊற வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாதா திரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த நெல்லிக்காயை என்ன செய்யணும் அப்படின்னா அதனுடைய மேல் பகுதியை வந்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் குழி மாதிரி செஞ்சுக்கணும். அதுக்குள்ளே விதை இருக்கும். அது வரைக்கும் அதனுடைய அந்த சதை பகுதிகளை வந்து நாம் எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு மஞ்சள் குங்குமம் பொட்டுகள் வைத்து தயார் பண்ணி நாம் வச்சுக்கணும். ஒரு புறம் வந்து கிண்ணத்தில் நெய்யோடு கலந்த திரிகளை வந்து தயார் பண்ணி வச்சுக்கணும். ஒரு தட்டையும் நாம் வச்சுக்கணும். வச்சுட்டு நாம் வந்து இந்த பேராகிராஃபை வந்து படிக்கணும். இப்போது இருபத்தி ஒரு பேராகிராஃப் இருக்குது அப்படின்னா முதல் பேராகிராஃபை படித்து முடிக்கணும். ஹங்கம் ஹரே புலக பூஷணம் ஆஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அங்கிங்கிருதா கில விபுதிரபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயா. இப்போ வந்து ஒரு பேராகிராஃப் முடிஞ்சிடுச்சு. இப்போ நீங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கிறீங்க இல்லையா, அதாவது ஒரு நெல்லிக்காய், அதில் சதை பகுதியை வந்து அதில் விதை இருக்கின்ற வரை, அதாவது விதை வந்து சதை எடுக்கும்போது விதை வந்து நமக்கு அந்த க அந்த இதுவை வச்சு நம்ம ஏதோ ஒன்று வச்சு கத்தி அந்த மாதிரி வச்சு எடுப்போம் இல்லையா, அந்த விதை வந்த உடனே நம்ம விட்டுடணும். விட்டுட்டு பூத்திரியோ அல்லது சாதா திரியோ நம்ம வந்து இதில் பார்த்திங்கன்னா தாமரை தண்டு திரி நெய்யில் வந்து நாம் வச்சு ஏற்றணும் அப்படின்னா அபாரமான பலன்கள் கிடைக்கும். தாமரை தண்டு திரி கொஞ்சம் எடுத்து நாம் வந்து பஞ்சு திரியோடு சேர்த்து நெய்யில் ஊற வச்சு அதை எடுத்து இந்த ஒரு பேராகிராஃப் முடிஞ்ச உடனே அந்த நெல்லிக்காயில் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு ஏற்றிடணும். ஏற்றிட்டு அது வந்து எவ்வளவு நேரம் எரியணும் அதெல்லாம் நமக்கு கணக்கு கிடையாது. ஒரு பேராகிராஃப் முடிஞ்ச உடனே அந்த நெல்லி தீபத்தை நாம் ஏற்றணும், அவ்வளவுதான். அதற்கு பிறகு வந்து இரண்டாவது பேராகிராஃப் வந்து நாம் படிக்கணும். இதே மாதிரி நெல்லிக்காய் தீபத்தை வந்து ஏற்றணும். இப்படியாக இருபத்தி ஓரு பேராகிராஃப் படிக்க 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 நாம் வந்து இந்த நெல்லிக்காய் தீபங்களை வந்து ஏற்றி கொண்டே வரணும். இது வந்து ஒரு அற்புதமான அலாதியான ஒரு என்ன என்ன சொல்கிறது, அகராதியில் இதற்கு வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி மிக்க பூஜை. இருபத்தி ஓரு நெல்லிக்காய்க்கு நாங்கள் எங்கே போகிறது, எங்கள் ஊரில் நெல்லிக்காயே கிடைக்கல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் மாவிளக்கு தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணி ஒவ்வொரு பேராகிராஃப் முடிய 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 இந்த மாதிரி நீங்கள் ஏற்றுங்க. இப்போது முதல் பேராகிராஃப் முடிந்த பிறகு நாம் ஏற்றின நெல்லிக்காய் தீபம், அதாவது எல்லா அதாவது பேராகிராஃபும் முடியும் வரை அது எரியணும்னு கிடையாது. அது கொஞ்சம் தான் எண்ணெய் இருக்கும், கொஞ்சம் நேரம் எரியும், அவ்வளவுதான். இதில் என்ன ஒரு தாத்பரியம் அப்படின்னா ஒரு பேராகிராஃப் முடிஞ்ச உடனே ஒரு நெல்லி தீபத்தை ஏற்றணும், அவ்வளவுதான். அந்த மாதிரி இருபத்தி ஓரு தீபங்களை ஏற்றி முடிச்சுட்டு தூபம் தீபம் ஹாரதி நைவேத்தியம் வச்சு மனசார உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளையும் அம்பாலே வந்து அங்கு வந்து பத்மாசனத்தில் பத்மத்தில் அமர்ந்து இருக்கிற மாதிரி, பத்மம் கையில் பிடித்து கொண்டு இருக்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்களா, பத்மாசனம், அதாவது பத்மாசனம் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு முதிரையை போட்டு அம்பாள் அமர்ந்திருப்பதாக, பத்மத்தில் தாமரையில் அமர்ந்து இருப்பதாக, இரு கைகளிலேயும் பத்மத்தை தாங்கி இருப்பதாக பாவனை செய்து, நீங்கள் சொல்வதெல்லாம் அம்பாள் வந்து கேட்பதாக பாவனை செய்து, மனசார உண்மையான பக்தியோட கண்டிப்பாக அம்பாள் தீர்த்து வைப்பாங்க அப்படின்ற பரிபூர்ண நம்பிக்கையோடு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அம்பாள் வந்து தீர்த்து வைப்பாங்க. அதில் வந்து சந்தேகம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு வெள்ளிக்கிழமை செய்யுங்க. அம்பாள் மேலே ரொம்ப பக்தி இருக்குது அப்படின்னா, நிறைய கடன் இருக்குது, எத்தனை பூஜைகள் செய்தோம் எனக்கு வந்து இந்த கடன் வந்து அடைந்த பாடே இல்லை அப்படின்னா எட்டு வாரம் செய்யுங்க. இப்போ நெல்லி தீபம் நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா மறுநாள் வந்து அந்த திரிகளெல்லாம் எடுத்துட்டு நெல்லிக்காயை நல்லா காய வச்சு பொடி பண்ணி வீட்டில் வச்சுக்கலாம். நெல்லி பொடி வீட்டில் இருந்தாலே அவ்வளவு ஐஸ்வர்யம். அல்லது அந்த நெல்லிக்காயை வந்து சாப்பிடலாம், அல்லது நீங்கள் ஊறுகாய் கூட போட்டுக்கலாம். அல்லது நீங்கள் மாவிளக்கு தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா கோமாதாவுக்கு கொடுங்க, அல்லது கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த மாதிரி இந்த ஆஷாட மாதத்தில் நீங்கள் ஆரம்பம் செய்யுங்க. இது வந்து சாத்துர் மாசமாகவும் இருக்குது. அதனால் ஆரம்பம் செய்து எட்டு வாரம் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபினான்ஷியல் லெவல் அப்படின்றது ஒரு ஸ்டெப்பு மேலே தான் போகும். அதில் எல்லளவும் சந்தேகமே கிடையாது. கண்டிப்பாக நாளைய தினம் இந்த பூஜையை பிரம்ம முகூர்த்தம் அல்லது காலை அல்லது மாலைக்குள்ளே இந்த பூஜையை வந்து, அதாவது இரவு எட்டு ஒன்பது பத்து மணிக்குள்ளே கூட நீங்கள் செய்து முடிக்கலாம். எல்லாரும் செய்து பயன் பெறணும் அப்படின்ற ஒரு நல்ல நம்பிக்கையோடு தான் இந்த பதிவு. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.